திட்டுவாங்க, நீ ஏமாத்தப்படுற, நீ ஏமாத்திட்டு இருக்காங்க, நீ ஏமாந்துட்டு இருக்க, புரியுதா உனக்கு, முட்டாளே, அறிவு கெட்டவனேன்னு சொல்லுவாங்க. இவங்க என்னன்னா தெரியும் சார், இதுக்கு ஏமாறுறது தெரியும், பட் ஓகே சரியாயிடுவாங்க, நான் போற வரைக்கும் போகட்டும் அப்படின்வாங்க. அப்போ தெரிந்தே ஏமாறுவதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனம். அப்படிப்பட்ட பாசத்திற்காக முட்டாளாக வாழக்கூடியது எல்லாமே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்து ஆண்கள் தான். அப்போ ஒவ்வொரு பாசத்தும் ஒவ்வொரு அன்பும் ஏமாற்றப்பட்டு இவர்கள் முதுகில் குத்தப்பட்டு அதுக்கப்புறம் ஒரு பாடத்தை வந்து கற்றுக்குவாங்க. ஆனால் அதை வெளியே காட்டிக்கிறது இல்லை, அப்படியே அதை கண் கலங்கி அப்படியே அதை சரிப்படுத்திடுவாங்க. சோம்பல், சோம்பலின் உச்சம் விருச்சிகத்துக்கு இருக்க சோம்பல் மாதிரி இந்த உலகத்தை யாருக்குமே இருக்காது. ரொம்ப திறமசாலிகள், ரொம்ப அறிவாளிகள், கடுமையான உழைப்பாளிகளும் கூட. ஆனால் எப்போதுமே இவங்களுடைய திறமைக்கு திறமையை விட கம்மியாக தான் இவங்க வந்து அச்சீவ் பண்ணியிருப்பாங்க. இவங்களுடைய அச்சீவ்மெண்ட்டுங்கிறது நிச்சயமாக சர்வ நிச்சயமாக இவங்களுடைய அறிவுக்கு நிகரான ஒரு முன்னேற்றமாக இருக்காது. என்னால் எழுதி தர